பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த வெளி மாநிலங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட விதைகள் மூலம் வேங்கராயன் குடிகாடு கிராமத்தில் பதினோரு வகையான உளுந்து, ஒன்பது வகையான பயிறு சாகுபடி செய்த விவசாய நிலத்தில் வேளாண்மை துறையினர் வயல் தின விழா நடத்தி பிற விவசாயிகளுக்கு செயல் விளக்கம் அளித்தனர். தஞ்சை அருகே வேங்கராயன் குடிகாடு கிராமத்தில் ஆர் சரவணன் ஆனந்தன் என்ற விவசாயி தன்னுடைய இரண்டு ஏக்கர் நிலத்தில் சந்தனம், செம்மரம், மகோகனி, தென்னை ஆகிய மரங்களை வைத்து விவசாயம் செய்து வருகிறார். இதில் ஊடு பயிராக உளுந்து பயிறு வகைகளை தற்போது சாகுபடி செய்துள்ளார். டெல்டா மாவட்டத்தில் கடந்த சில ஆண்டுகளாக உளுந்து பயிரில் மஞ்சள் தேமல் நோய் தாக்குதல் அதிகமாக உள்ளதால் மகசூல் பாதிக்கப்பட்டு வருவதாக விவசாயிகள் கூறி இதற்கு தீர்வு காண வேண்டும் என தொடர்ந்து வேளாண்மை துறைக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதையடுத்து விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்ம சான்றளிப்பு துறை சார்பில் கான்பூரில் உள்ள இந்திய பயிறு ஆராய்ச்சி நிலையத்தின் மூலம் வெளி மாநிலங்களிலிருந்து சான்று பெற்ற இருபது வகையான உளுந்து பயிறு வகைகள் விதைகளை பெற்று தந்தனர். இதனையடுத்து விவசாயி சரவணன் ஆனந்தன் வயலில் ஊடு பயிராக கர்நாடகா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மாநிலங்களில் அதிக மகசூல் தரக்கூடிய எல்பிஜி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, கேபியு நானூற்று ஐந்து, என்விஎல் ஏழு, டி ஒன்பது, எஸ்விஎம் அறுபத்தி ஆறு, எல்ஜிஜி அறுநூறு, எம்ஹெச் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, டிசிஏடிஎம் ஒன்று, பியூஎஸ்ஏஎம் ஒன்பது ஐந்து மூன்று ஒன்று, கோட்டா ஐந்து உள்ளிட்ட ரகங்களை கொண்ட உளுந்து பயிர் வகைகளை சாகுபடி செய்தனர். இந்த பயிர்கள் அனைத்தும் கடந்த முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விதை ஊன்றப்பட்டு தற்போது காய்கள் காய்த்துள்ளது. இதையடுத்து வேளாண்மை துறையின் கீழ் செயல்படும் விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்ம சான்றளிப்பு துறை சார்பில் நேற்று சரவணன் ஆனந்தன் வயலில் வயல் தின விழா கொண்டாடப்பட்டது. அப்போது வேளாண்மை துறையினர், விதை உற்பத்தியாளர்கள், முன்னோடி விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
Thanjavur மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நார்மலாக முப்பத்தஞ்சாயிரம் ஹெக்டேருக்கு வந்து எப்பவும் சாகுபடி இயல்பான பரப்பு. இந்த கடந்த வருடம் பார்த்திங்கன்னா உளுந்து இது பரப்பு வந்து கொஞ்சம் குறிப்பிட்டத்தக்க அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா விவசாயிகளை பெரும் பெருமளவு பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் தேமல் நோய், இந்த நோயினால் தாக்குதல்னால விவசாயிகள் கொஞ்சம் உளுந்து சாகுபடி பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. மே மே மேஜராக இங்கே வந்து சாகுபடி பண்ணுறது வம்பன் எட்டு, வம்பன் பதினொன்று. ஸோ இதுக்காக பிரத்யேகமாக யூனிவர்சிட்டி டிஎன்ஏயுலேயும் நிறைய ஆராய்ச்சிகள் மேற்கொண்டுட்டு வராங்க. இப்போ நம்ம ஏடிஎஸ் சர்டிஃபிகேஷன் விதை சான்றளிப்பு துறையில் வேளாண்மை உதவி இயக்குனர் அவங்க வந்து இதற்காக அவங்களுடைய சொந்த ஒரு ஃபார்மர்ஸோட வெல்ஃபேரை நினச்சி அவங்களுக்கு இதை இதிலேருந்து எப்படியாவது இந்த மஞ்சள் தேமல் நோயிலிருந்து விவசாயிகளை பாதுகாக்கணும், இதனால நிறைய மகசூல் இழப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து விதைகளை வர வச்சு இங்கே வேங் வேங்கராயன் குடிகாடு மற்றும் மூன்று இடங்கள்ல Thanjavur, பட்டுக்கோட்டை, கும்பகோணம் மூணு வட்டாரங்கள்லையும் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பார்த்துருக்கோம். அதனுடைய இன்றைக்கி வந்து வயல் தின விழா. அதில் வந்து என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம், என்னென்ன வெரைட்டிகளை வந்து நாங்கள் வந்து இங்கே பரிச்சாத்தியமாக ட்ரை பண்ணோம் அப்படிங்கிறத விவரமாக வே வேளாண்மை உதவி இயக்குனர் சொல்லுவாங்க.
உங்கள் பேர்?
கோடை சாகுபடி மேற்கொள்ளும் போது மஞ்சள் தோமல் நோயை வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துனுச்சு. ஸோ இதனால் வந்து பரப்பளவு குறைஞ்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உற்பத்தியும் வெகுவாக குறைஞ்சிது. ஸோ இதை பற்றி நமக்கு பல்கலைக்கழகங்களும் ஆராய்ச்சி நிலையங்களையும் தொடர்பு கொள்ளும்போது ஸோ அவங்க எங்களிடம் வந்து நல்ல ஒரு ரகங்கள் வந்து இருக்கிறது, இந்த ரகங்களை வந்து உங்கள் பகுதிக்கு ஏற்றதாக நீங்கள் வந்து விவசாயிகள்ட்ட கொடுத்து ஸோ அந்த ரகங்களை வந்து விதை உற்பத்தி செய்து அடுத்த ஆண்டுகள்லேருந்து அதை வந்து நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இந்திய பயிர் வகை ஆராய்ச்சி மையத்தில் வந்து தொடர்பு கொள்ளும்போது ஸோ அவங்க வந்து எங்களுக்கு வந்து இருபது ரகங்களை வந்து பார்த்திங்கன்னா உளுந்தில் பத்து ரகங்களும் பயிர் வகைகளில் பத்து ரகங்களும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகங்களை வந்து விதையை அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ விதையை அனுப்பிச்சது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தருணங்களில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதன்படி விவசாயிகளுக்கு எடுத்து சொல்லி ஸோ இந்த இடங்கள் நாங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வியப்பான ஒரு ரிசல்ட் கிடச்சிது. இதில் பயிர் வகைகளை வந்து பார்க்கும்போது ஒரு ரகங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபது நாள்லேயே அறுவடைக்கு வருது, அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடிய தன்மையோட கொண்டு இருக்கிறது. ஸோ அது நம்ம பகுதி விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து ரகத்தை பொறுத்தளவுக்கு வந்து இரண்டு ரகங்கள் வந்து நல்ல ரகங்களாக இருக்கிறது வெளிமாநில ரகங்களை பொறுத்தளவுக்கு. அதில் கோட்டா மூணு கோட்டா அஞ்சு ரகங்க வந்து நல்ல ஒரு அதாவது வாலிப்பான செடிகளையும் அதிக அளவு வந்து நோயை தாங்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கிறது. ஸோ இதை வந்து அடுத்த பருவத்துக்கும் விவசாயிகளுக்கு எடுத்து கொண்டுட்டு போயிட்டு ஸோ இதோட நோய் தாக்குதல் மகசூல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தது பிறகு இதை வந்து மாநில அரசுக்கு எடுத்து கொண்டு போய் விதை உற்பத்தியை வேளாண்மை துறையோடு இணைந்து அனைத்து மாவட்ட விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் விதை உற்பத்தி செய்து கொடுப்போம் அப்படின்னு இந்த வாரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே விவசாயிகள் எங்கெங்கேருந்து இருக்கும்?
இந்த விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பதினாறு வட்டாரங்களில் விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் மூன்று பகுதியாக பிரித்து இதேமாதிரி மாதிரி திடல்கள் அமைச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் ஏழு வட்டாரங்கள்லேருந்து நமக்கு வந்து விவசாயிகள் வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாமே விதை உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விதை உற்பத்தி செய்து அரசுக்கு வழங்கக்கூடிய விவசாயிகள். ஸோ இந்த விவசாயிகளுக்கு இங்கே நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படிங்கிற தொழில்நுட்பங்களை எடுத்து கூறியிருக்கிறோம். ஸோ மீதி இருக்கிற இரண்டு பகுதியிலும் அந்தந்த பகுதியில் உள்ள விவசாயிகளையும் எங்கள் துறைகள் மூலியமாக அழைத்து அவங்களுக்கு என்ன செய்தோம் அப்படிங்கிறத தொழில்நுட்பங்களை விவரி விவரித்து இந்த மஞ்சள் தோமல் நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை எடுத்துக்கொண்டு போவோம்.
இப்போ வெளி மாநிலத்தை எங்கேருந்து வாங்கியிருந்தது, எவ்வளோ எவ்வளோ?
இந்த வெளி மாநிலம் வந்து இது எல்லாமே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்திய பயிர் வகை ஆராய்ச்சி மையம். ஸோ அவங்க தான் வந்து இதுக்கான மொத்த விதைகளும் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுடைய மொத்த ஜீன் பேங்க்லேருந்து இது தேர்வு செய்யப்பட்ட பத்து ரகங்கள் தான் இது வந்து நமக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகங்கள் அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. மீண்டும் அவங்க நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ரகங்களில் எந்த ரகம் உங்கள் மாநிலத்துக்கு வேணும்னு சொல்லும்போது அதுக்கான வல்லுநர் விதைகளை வந்து வழங்குவதற்கான நடவடிக்கையும் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.